வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போகிறேன். இன்றைய தினம் 8/10/2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:45 வரை தூதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:08 வரை சித்திரை, பின்பு இரவு 10:43 வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு மீனராசி அன்பர்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நமது மீனம் டுடே rasi palan சேனல் வர நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். எனவே உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஒரு ஊக்கமளிப்பதாக இருப்பதால் நீங்கள் அதை இன்று கட்டாயம் செய்யுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு அது நல்ல ஒரு ஊக்கமளிப்பதாக அமையும். மேலும் ஏற்கனவே ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் பண நிலைமை இன்று பிற்பகுதியில் நாளின் பிற்பகுதியில் மேம்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் போதிய ஓய்வு எடுக்காமல் இருந்தால் கட்டாயமாக நீங்கள் மிகுந்த களைப்பாக உணர்வீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வுகள் அதிகமாக கூடுதலாக தேவைப்படும் நாளாக அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக ஓய்வினை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மீது அதிக கவனங்கள் தேவைப்படக்கூடிய நாளாகவும் அமையும். அவர்கள் மீது நீங்கள் மிகவும் அக்கறையாக நடந்து கொண்டு அவர்களை பராமரிக்க வேண்டியது அவசியம். உங்கள் குழந்தைகளும் உங்கள் மீது அதிக அக்கறை காட்டக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு காதல் மனநிலையில் ஸ்பெஷலான ஒரு நல்ல திட்டங்களை நீங்கள் வகுத்து செயல்படுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கும்.
திருமணமான தம்பதியரிடையே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒரு நல்ல ஒரு இனிமையான தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் எந்தவித முடிவையும் அவசரப்பட்டு எடுப்பது உங்களுக்கு புத்திசாலித்தனமானதாக அமையாது. எனவே சற்று நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் முக்கியம். இன்றைய தினம் நீங்கள் இதை கட்டாயம் செய்யவே வேண்டும். எந்தவித முடிவுகள் எடுப்பதிலும் இன்று அவசரம் வேண்டாம். சற்று தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன், குறிப்பாக உங்களது இளைய குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இதனால் உங்களது குடும்பத்தில் உங்களை பற்றிய ஒரு நல்லெண்ணத்தை நீங்கள் உருவாக்க முடியும். எனவே கட்டாயமாக அதையும் இன்று செய்யுங்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக சற்று கோபத்தை கட்டுப்படுத்துவதும் அவசியம். உங்களது தந்தை வழி உறவுகளிடம் சற்று சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்ல வேண்டியதும் மிகவும் அவசியமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் இன்று செய்ய வேண்டாம். தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. முக்கிய செலவுகளை மட்டும் செய்யுங்கள். எளிதாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று அலைச்சல்கள் ஏற்படுத்தலாம். இதனால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், அது சரியாகிவிடும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் சற்று நிதானத்துடன் உங்களது வழக்கமான வேலைகளை செய்வது உங்களுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்களை நம்பி நீங்கள் ஒப்படைத்த பொறுப்புகள் உங்களிடமே திரும்ப வரக்கூடிய நாளாக இருக்கலாம். உங்களது குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல பயனை தரும். மேலும் இன்றைய தினம் செலவுகளிலிருந்து நீங்கள் விடுபட விழிப்புணர்ச்சியுடன் உங்களது செலவுகளை மேற்கொள்வது நல்லது. உங்களது செலவுகளை வகைப்படுத்தி திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களது செலவுகளை நீங்கள் இன்று கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். எனவே இன்றைய தினம் இதை மட்டும் நீங்கள் செய்தால் கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியான தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. இன்றைய தினம் உங்களுக்கு எந்தாவது ஒரு ஸ்பெஷலான திட்டத்தை உங்களது மனம் கவர்ந்த காதலோடு நீங்கள் செயல்படுத்துவது மிகுந்த நன்மையை தரும். அதிக ஓய்வுகளை நீங்கள் இன்று எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் உதவி செய்யும் பொழுது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் இன்று செயல்படுவது மிக அவசியமான ஒன்று. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அது உங்களுக்கு உபத்திரவமாகாதவாறு நீங்கள் இன்று பார்த்துக் கொள்வது மிகவும் அவசியம். எனவே இன்றைய தினம் தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குண்டு என்று நிம்மதியாக இருந்து பழகிக் கொள்ளுங்கள். இந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக ஒரு நல்ல இனிமையானதாக அமையும். நண்பர்களே, நமது மீனம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது உறவினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாக அமையும். குறிப்பாக உங்களது தந்தை வழி உறவினர்களிடம் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரித்து செல்லுங்கள். நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை பெற முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றியை பெற முடியும். ஆனால் சற்று அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை, வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றிகரமான உங்களது காரியங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும்.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானித்து செயல்படுவது மிகவும் அவசியம். எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு எடுக்கும் போதும் நீங்கள் சற்று நிதானித்து விழிப்புணர்வுடன் செயல்படுவது அவசியம். செலவுகளை இன்று சிக்கனமாக செய்யுங்கள். உங்களது செலவுகளை வகைப்படுத்தி திட்டமிட்டு செயல்படுங்கள். முக்கிய செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை நாளை வரை தள்ளி போடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு நீங்கள் உதவி செய்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்வது மிக அவசியம். எனவே அதிலும் விழிப்புணர்வு தேவை. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண்ணை ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். முழுமையாக பார்த்து அதை ஸ்கிப் செய்தவர்கள் மீண்டும் தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.